எந்த மாதிரி இருக்க போகுது சார் கார்த்திகை மாதம் மகர ராசிக்கு?
பொதுவாகவே மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தில் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்ய பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கார்த்திகை மாதம் முழுவதுமே சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால லாபங்கள் அப்படிங்கிற வருமானங்கள் அதிகரிக்கும். அதன் காரணமாக சோகங்கள் அப்படிங்கிற சோதனைகள் சொல்லாமல் விலகும் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சப்தம ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால சத்தம் இல்லாமல் சாதனையை செய்யக்கூடிய, சத்தம் இல்லாமல் சாதிக்கக்கூடிய, சத்தமே இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய, அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அல்லது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம Rajayogam டிவில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சிட்டு வரோம். வழக்கம் போல நம்ம நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் Rajayogam புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நான் கேட்க போறது வந்து மகர ராசி சார். கார்த்திகை மாதம் வந்து மகர ராசிக்கு எந்த மாதிரி இருக்கு? ஏன் இதை நான் கேட்குறேன் அப்படின்னா, மகர ராசியில இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க முன் போன மாசத்துல சொன்ன நிறைய விஷயங்கள் நடந்ததா என்னோட ஃப்ரெண்டு சொன்னாங்க. ஸோ அதனால தான் நான் கேட்குறேன். அடுத்து இப்போ நான் செக் பண்ணுறேன், எனக்கு நடக்குது, இப்போ அவங்களுக்குலாம் நடக்குதா அப்படின்றத தான் நான் எப்படி சொல்றதுன்னா செக் பண்ணி பார்க்குறேன் சார். ஸோ எந்த மாதிரி இருக்க போகுது சார் கார்த்திகை மாதம் மகர ராசிக்கு?
பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து நன்மையான காலங்கள் அப்படிங்கிறது கடந்த ஒரு வருஷமாகவே இருந்துகிட்டு தான் இருந்துகிட்டு இருக்குது.
ம்
இருந்தாலும் ஒரு சில பேருக்கு எனக்கு நல்லது நடக்கலை சார், ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்புறம் ஒரு ஏக்கமும் இருந்துகிட்டு இருக்குது.
ம்
அதற்கு காரணம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து பல பலன்கள் கொஞ்சம் மாறுபடும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே மகர ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு உபஜெய லாபஸ்தானத்தில் அட்டமாதிபதியாக இருக்கக்கூடிய ஆதித்ய பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால கார்த்திகை மாதம் முழுவதுமே சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால லாபங்கள் அப்படிங்கிற வருமானங்கள் அதிகரிக்கும். அதன் காரணமாக சோகங்கள் அப்படிங்கிற சோதனைகள் சொல்லாமல் விலகும் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்களே தெரிஞ்சுக்க முடியும். சப்தம ஸ்தானத்தில் குரு பகவான் உச்சபலம் பெற்றிருக்கிறதுனால சத்தம் இல்லாமல் சாதனையை செய்யக்கூடிய, சத்தம் இல்லாமல் சாதிக்கக்கூடிய, சத்தமே இல்லாமல் சம்பாதிக்கக்கூடிய, சில பேர் ஆயிரம் ஐநூறு சம்பாதிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆட்டம் போட்டுக்குவாங்க. சில பேர் அஞ்சு கோடி பத்து கோடி சம்பாதிச்சால் கூட அமுக்கமாக இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி அமுக்கமாக கமக்கமாக நிறைய காசு பணம் சேரக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் மகர ராசிக்கு அமையுது அப்படிங்கிறது ஒன்று.
அதே பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் பூமிகாரகன் செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்டது, அதாவது அடி மனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும். அல்லது கடந்த காலங்களில் அசையா சொத்து வாங்குறதுக்காக முன்பணம் கொடுத்து அதில் ஏதாவது முட்டுக்கட்டை இருந்ததுன்னு வைங்களே, அந்த முட்டுக்கட்டை அப்படிங்கிற விதண்டாவாதமான சூழல் முற்றிலுமாக விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் வந்துட்டு இருக்கும். இன்னும் ஒரு சில பேருக்கு என்னைக்கோ ஒரு இடத்துல வந்து என்னைக்கோ ஒரு நாளில் இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. அதாவது ஏதோ ஒரு கிராமத்தில் ஏதோ ஒரு மூலையில் சின்ன இடம் வாங்கி போட்டிருப்பாங்க. அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பல மடங்கு அப்படிங்கிறத விட நூறு மடங்கு அதிகமாக விற்பனைக்கு போகக்கூடிய காலமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். எப்படி நீங்கள் வாங்கி போட்ட அந்த சிறு இடத்துக்கு பக்கத்தில் வந்து கல்வி சம்மந்தப்பட்ட கல்லூரிகள் வரலாம், வணிக வளாகங்கள் வரலாம், அல்லது சினிமா சம்மந்தப்பட்ட தியேட்டர் சம்மந்தப்பட்ட கல்யாண மண்டபம் சம்மந்தப்பட்ட பெட்ரோல் பங்க் சம்மந்தப்பட்ட முக்கியமான வியாபார ஸ்தலங்கள் வரலாம். அதன் காரணமாக உங்களுடைய அந்த பூமி வந்து பல மடங்கு விற்பனை செய்யக்கூடிய அமைப்பு, கற்பனையில் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு விற்பனை செய்யக்கூடிய அளவுக்கு வியாபாரம் பெருகக்கூடிய அளவுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. ஆறாம் இடத்ததிபதி புதன் பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் வேலை செய்கிற உத்தியோகத்தில் அல்லது அலுவலகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் பெருகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமையும்.
சார், இப்போ மகர ராசிக்கு வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க, அஹ், புதுசா பூமி வாங்குவாங்க, இல்ல வந்து முன்னாடி வாங்கின பூமி வந்து இப்ப நல்ல ரேட்டுக்கு போகும். இன்னொன்னு ஒண்ணு சொல்லியிருந்தீங்க, டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்திருந்தா கூட அதை வாங்குறதுக்கான ஒரு நல்ல ஒரு காலகட்டம் வந்து வந்திருக்கு அப்படின்ட்டு. இந்த எல்லா தடைகளும் நீங்குற மாதிரி ஒரு வழிபாடோ இல்ல பரிகாரமோ சொன்னீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு இன்னும் உதவியா இருக்கும் சார்.
பொதுவாகவே மகர ராசிக்கு வந்து லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது மிகப்பெரிய நன்மை. சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்கிறது அதை விட நன்மை. பத்தாம் இடத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறது அதை விட நன்மை. இரண்டாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறது இன்னொரு நன்மை. அந்த சனி பகவானோடு ராகு பகவான் சேர்ந்து இருக்கிறது, அதாவது சனியும் ராகுவும் நட்பு கிரகமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. இவ்வளவு நன்மை இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபங்களை உங்களுக்கு நீங்களே தவிர்க்கக்கூடிய அல்லது ஏமாறக்கூடிய அல்லது தன்னோட தலையில தானே மண்ணவாரி போட்ட மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு உண்டான தடங்கல்களை நீங்களே ஏற்படுத்திக்கக்கூடிய அமைப்பும் இந்த மாதத்தில் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு சில எதிர்மறையான நிகழ்வுகளை நீங்கள் யதார்த்தமாக தவிர்த்திருக்கணும் அப்படின்னா நீங்கள் பதார்த்தமாக பைரவர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. பகல் நேரத்தில் பைரவர் வழிபாடு. பகல் நேரம் அப்படிங்கிறது காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணிக்குள்ளாக பைரவர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. அப்படி பைரவர் வழிபாடு வச்சுக்கக்கூடிய அந்த நாளில் வந்து நீங்கள் யாராவது ஒருவருக்கு வந்து உணவு தானம் செய்கிறது நல்ல சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். அதுவும் அரச இலையில அல்லது தளவாழ இலை என்று சொல்லக்கூடிய நுனிவாழ இலையில வந்து மற்றவர்களுக்கு உணவு தானம் செய்கிறது சிறப்பு.
உணவு தானம் செய்யணும் அப்படிங்கிற பேரில் தன்னுடைய வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு, வேலையாட்களுக்கு, சமையல் வேலை செய்கிறவங்களுக்கு அல்லது வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உணவு தானம் அப்படிங்கிறத விட முன்பின் தெரியாத நபருக்கு உணவு தானம் செய்யும் பொழுது உள்ளது உள்ளபடியே நல்ல விஷயங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக கார்த்திகை மாதம் அமையும்.
சார், ஆக்சுவலாக மகர ராசிக்கு கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், ஸோ நம்ம அதுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் அப்படின்றதையுமே ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்க உங்கள நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். அப்படி ஆசைப்படுறவங்க கீழே ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிக்கலாம். ஆனா அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவில புதிய புதிய ஆன்மீக தகவல்கள், மாத ராசி பலன், தினப்பலன் நிகழ்ச்சிகள் வந்து தொடர்ந்து ஒளிபரப்பாகிக்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய அதிர்ஷ்ட எண், உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம், உங்களுடைய அதிர்ஷ்ட எழுத்துக்கள், இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது மாதிரியான நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய அல்லது நீங்க கடைபிடிக்க வேண்டிய விஷயங்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.